என் குழந்தையே, வேண்டியதும் கிடைக்கவில்லையே என்று கலங்கி நிற்கிறாய். சந்தேகம் உன் மனதை சூழ்ந்து விட்டது. அதனால்தான் பிரச்சனை. நீ வேண்டுவது அனைத்தும் எனக்கு கேட்கிறது. ஆனால் அதன் பலன் உன்னிடம் வருவதற்கு தாமதம் ஏன் என்று உனக்கு தெரியுமா? நீ வேண்டுவதையை முழு மனதுடன் வேண்டவில்லை. வேண்டும் போதே சந்தேகம் பின்தொடர்கிறது. அதுதான் உன் வேண்டுதல் நிறைவேற தடையாகிறது. கேள், நம்பு, பெற்றுக்கொள். இதுவே பிரபஞ்ச விதி. இதுவே என் அருள் செயல்படும் வழி. நீ என்ன விரும்புகிறாய் என்று உன் மனதிற்கு தெளிவாக சொல்லு. குழப்பம் வேண்டாம். மனதில் 3 ஆசையானால் 5 பயம். அப்படி இல்லை. ஒரு நேர்மையான வேண்டுதல், ஒரு தூய எண்ணம். வேண்டும் போது பயம், சந்தேகம் வேண்டாம். இது சாத்தியமா என்ற கேள்விக்கே இடமில்லை. நீ கேள், நம்பிக்கையுடன் கேள், தெய்வத்தை நம்பி கேள். கேட்ட பிறகு உள்ளுக்குள் ரகசியமாக நம்பிக்கையை தாங்கியிரு. நான் வேண்டியது நடக்கப் போகிறது என்று உன் மனதிற்குள் சொல்லிக்கொள். எனக்கு வேண்டியது வந்து கொண்டிருக்கிறது, எனக்கு அது அருகில்தான் உள்ளது. இப்படி உன் மனம் சொன்னால் பிரபஞ்சம் அதை நிஜமாக்கும். இது கனவு அல்ல, இது விதி. சந்தேகம் வந்த நேரங்களிலும் சொல்லிக்கொள், நான் கேட்டுவிட்டேன், முருகன் கேட்டுக்கொண்டார், அவர் ஏற்பாடு செய்கிறார், பெற தயாராக இரு. தெய்வம் கொடுக்க தயாராக இருக்கும்போது உன் மனது யாரு நமக்கு தரப்போறாங்க என்று கேட்கக்கூடாது. அப்படித்தான் வாய்ப்பு முன்னால் நின்றும் காணாமல் போகிறது. அதனால் உன் மனதை அமைதியாக ஒருநிலைப்படுத்து. வேண்டியது நிச்சயம் வரப்போகிறது என்று உணர். விரைவில் வரப்போகிறது என்று நம்பு. உனக்கு ஒன்று தெரியுமா? ஒரு விதையை நட்டுவிட்ட பிறகு அதை ஒவ்வொரு மணி நேரமும் தோண்டி பார்த்தால் அது முளைக்காது. நம்பிக்கையுடன் மண்ணில் வைத்தால், அதற்கு நேரம் கொடுத்தால் அது தானாகவே முளைக்கும். அதே மாதிரிதான் வாழ்க்கையும். நீ கேட்டதை மீண்டும் மீண்டும் சந்தேகப்பட்டால் அது வளரத் தொடங்குவதற்கே நேரம் கிடைக்காது. நீ நம்பி காத்திருந்தால் அது நிச்சயமாக நிஜமாகும். என் குழந்தையே, உன் மனதை தயார் செய். நல்ல எண்ணத்தை விதை செய். உழைப்பு போட்டு நம்பிக்கை வைத்திரு. உன் மனதில் சந்தேகம் துளிரிட்டாலும் உன் மனதிற்கு பதில் சொல். என் முருகன் என் பக்கம். உன் கண்ணீருக்கு நான் ஆறுதல், உன் முயற்சிக்கு நான் பலன், உன் பயத்திற்கு நான் தைரியம். ஒரு விஷயத்தை மனதில் வை. நீ வேண்டுவது நல்லதாயிருந்தால், அதை நீ முழு மனதுடன் வேண்டினால் அதை நான் உனக்கு கொண்டு வருவேன். வேண்டி கேள், நம்பி காத்திரு, பெற்றுக்கொள்ள தயாராகு. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் எப்போதும். நினைவில் வை குழந்தையே, நேரம் எடுக்கிறதென்றால் அது தாமதம் அல்ல, அது அருள் பழுத்து கொண்டிருக்கிற நேரம். நீ உழைக்கும் போது நான் உன்னை பார்க்கிறேன். நீ அழும்போது நான் உன் அருகில் இருப்பேன். நீ பயப்படும் போது நான் உன்னுள் ஒளியாக இருப்பேன். சில கதவுகள் இன்னும் திறக்கப்படாததற்கு காரணம் நான் உனக்கு மிக பெரிய கதவை திறக்கிறேன் என்பதால் தான். இன்று பயமாக இருந்தாலும் நாளை அது ஆசீர்வாதமாக மாறும். சின்ன நம்பிக்கை கூட பெரிய அதிசயங்கள் செய்வது உனக்கு தெரியாது.
வாழ்க்கை உன்னை சோதித்தாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். காத்திரு, உழைப்பு செய், விழாது நில். உன் நேரம் வருகிறது. உன் ஒளி எழுகிறது. உன் வாழ்வு மலர்கிறது. நான் உன்னுடனே இருக்கிறேன். இன்று, நாளை, என்றும். அருள் உன்னோடு.